ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குறீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிரிஞ்சால், அதாவது கத்திரிக்காய் செடியில் ஒரு நோய் தாக்குதல் ஏற்பட்டிருக்கு என்னுடைய மாடி தோட்டத்தில். என்ன பார்த்தீங்கன்னா, கொத்து கொத்தாக சின்ன சின்ன கணுக்களோட இலைகளோட கொத்து கொத்தாக பூக்கிற மாதிரி இருக்குது. பூக்களும் இருக்குது, இலைகள் வந்து நிறைய இருக்க மாதிரி இருக்குது. பாருங்கள், அப்படி உங்களுக்கே தெரியும். இங்கே பாருங்கள், கொத்து கொத்தான இலைகள். இதுக்கு என்ன அப்படின்னு நான் போய் சர்ச் பண்ணி பார்த்தேன்னா, little brinjal leaf of disease அப்படின்ற நோய் வந்து தாக்கிருக்கு. அதாவது குட்டி குட்டி இலை நோய் அப்படின்னு சொல்லுவாங்களாம் இது. இந்த நோய் தாக்கம் ஏற்பட்டுச்சுன்னா இப்படி தான் இருக்கும் வந்து கத்திரிக்காய் இலை. ஆனால் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக இருக்குது, நிறைய ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அந்த செடியே எனக்கு பார்க்குறதுக்கு. இது பனிக்காலங்களும் மழைக்காலங்களும் வரக்கூடிய ஒரு வகையான நோய் அப்படின்றது நான் இன்றைக்கி தான் தெரிஞ்சிருக்கேன். இந்த செடி இருந்தால் கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் அது மாதிரி வந்துச்சுன்னா தயவுசெய்து அதை பிடுங்கி தூர போட்டுருங்க. எனக்கு மற்ற கத்திரிக்காய் செடிகள் இருக்குது, இதுலேயும் அதில் பாதிப்புகள் ஏற்படுத்துருமா. அந்த நோயுடைய கிருமி வந்து அடுத்த கத்திரிக்காய் செடிக்கும் தாக்குதல் ஏற்பட்டுச்சுன்னா அந்த செடிகளும் இது மாதிரி மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நான் இன்றைக்கி தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஃபஸ்ட் டைமு எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக இது மாதிரி ஒரு செடி உங்கள் வீட்டில் இருந்துச்சா கண்டிப்பாக பிடுங்கி போடுங்க. Thank.